லலிதா அன்னத்திற்கு சோறு கொடுத்துவிட்டு கனமற்ற வாளியோடு வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் ஒற்றை நடையை பார்த்து கொண்டிருக்கிறது காடு. எப்படியும் தனது பிழைப்பிற்குள் குடும்பத்தை கொண்டு வந்துவிட வேண்டுமென்று துடியாய் நினைத்து கொண்டு நடக்கிறாள் லலிதா. காட்டுப்பாதையின் தனிமையும் அவள் நினைப்பும் அவ்வழிதோறும் ஒன்று சேர்ந்து கொள்கின்றன. அவள் அப்படியான தனிமையில் இக்காட்டுப்பாதையில் நடந்து வரும்போதெல்லாம் சற்றென இந்நினைவு ஆக்கிரமித்துக் கொள்வதை இன்று நினைத்து கொள்கிறாள். அவள் ஆடைகள் நடை சரசரப்பில் பேசிக்கொள்வதையும் கொலுசொலி உச்சு கொட்டுவதையும் கேட்டு வருகிறாள். அந்த சூழல் அவளுக்கு பிடித்திருக்கிறது. பயமும் குறுகுறுப்புமாய் இப்படி இந்த காட்டில் ஒரு குச்சி வீடு கட்டிக்கொண்டால் என்ன என்று நினைக்கிறாள். ஒவ்வொரு முறையும் அது சந்தோஷத்தை தருகிறது. அக்கற்பனையில் அவளுக்கு சிநேகமான தோழிகளும் திருமணமாகி அக்கம்பக்கத்து வீடுகளில் வசித்தார்கள். முக்கியமாக வெள்ளை நிற நாய்க்குட்டி ஒன்று அவளுடன் ஓடி வருகிறது. அதன் உடல் தன்மையும் மெல்லிய குரைப்பும் இன்பம் தருவதாக இருக்கின்றன. அது அவளிடம் மட்டும் அன்பாக இருக்கிறது. அதை பொருட்படுத்தாது விலகி வீட்டினுள் செல்கிறாள். அது அவளை முகர்ந்து கொண்டு அவள் செல்லுமிடமெல்லாம் விளையாடி கொஞ்சியபடி அவளுடனே வருகிறது. அந்நாய்க்குட்டி தொடர்ந்து வருவதிலும் தான் அதன் அன்பை பெயருக்கு புறக்கணித்தபடியே விரும்பி வருவதிலும் தான் அவளது ஆனந்தம் ஒளிந்து கிடக்கிறது. பல சமயங்களில் அதை தன்னுடனேயே கட்டிக்கொண்டு உறங்கியும் போய்விடுகிறாள். அப்போது அந்த நாய்க்குட்டியும் அவளுக்கு இணையான உறக்கத்தை கொண்டிருக்கிறது. ஒற்றை பனைமர வளையிலிருந்து தூரத்தில் தெரியும் வீடுகளின் கூட்டம் அவளது வீட்டை அவளுக்கு ஞாபகப்படுத்துகிறது. வீட்டை மொழுக வேண்டும், அழுக்கு துணிகள் சேர்ந்து விட்டன, இன்று எல்லாவற்றையும் துவைத்து போட்டுவிட வேண்டும். வெண்ணிறத்தில் சாம்பல் புள்ளிகளும் கருப்பு பார்டருமான சேலையை மட்டும் இஸ்திரி செய்து வைத்து கொள்ள வேண்டும். விசேஷ ஆடை அது மட்டும்தான் செல்வம் வாங்கி கொடுத்தது. அவ்வாடை வாங்கியளித்த தினமும் செல்வத்தின் சிரிப்பும் அவளுக்கு சந்தோஷத்தை தருகின்றன. எப்போதும் அந்நினைவு அவளது திருமணத்தில் சென்று மோதி நிற்கிறது. அவன் அந்த வெண்ணிற நாய்க்குட்டி போலவே அவளை பின்பற்றி கொஞ்சி விளையாடியபடி வந்து கொண்டிருக்கிறான். பழைய தையல் மிஷின் ஒன்று விலைக்கு வருவதை இன்றாவது செல்வத்திடம் சொல்லிவிட வேண்டும். அது மட்டும் அவன் வாங்கி கொடுத்தால் போதும், ஓவர்லாக் மிஷினை தானே சம்பாதித்து வாங்கி கொள்ள முடியுமென்று நினைக்கின்றாள்.
அம்மா எதுவும் பேசாது வீட்டு வேலை பார்த்து கொண்டு தனக்கு உதவியாய் இருந்தால் போதும். அவள் நினைத்தது போலும் எதிர்பார்க்காதது போலும் செல்வம் எதிரில் வந்து கொண்டிருக்கிறான். அவள் நின்று விட்டாள். அவன் சிரித்தபடி வந்து கொண்டிருக்கிறான். அவள் முன்னும் பின்னுமாய் மனித அரவம் தென்படுகிறதாவென கவனித்து கொண்டு சிரிக்கிறாள். அவன் அருகில் உள்ள சிறு பாதையில் உள்ளே நுழைந்தபடி உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டுமென்று கூறுகிறான். அவளும் என்றும் போலில்லாது எதுவும் பேசாது உள்ளே நுழைகிறாள். அவன் அவள் அண்மையை ரசித்து சிரிக்கிறான். அவள் காரணம் கேட்டாள். அவன் அவளது வனப்பில் திணறும் சுவாசத்துடன் அவளை கட்டிக்கொண்டான். அவள் பெயருக்கு திமிர்கிறாள். அவன் குழந்தையை கொஞ்சுவது போல் முகத்தை வைத்துக்கொண்டு சினுங்குகிறான். அவளுக்கு ஆசையாகவும் பயமாகவும் இருக்கிறது. அவள் மௌனமாயிருக்க உடல் சேர்த்து தழுவுகிறான். அவளது மென்மையும் சரும மணமும் அவனை கிளறுகின்றன. எப்படி சட்டென ஒத்துக்கொண்டாள் என்று நினைத்தபடியே அடுத்த நகர்வுக்கு சென்றபோதுதான் வெறுமனே கட்டி தழுவ மட்டுமே முடியும் என்ற முடிவுக்கு வந்தான். அவன் அசைவுகளை கரம் பிடித்து நிறுத்தினாள். சில வினாடிகள் கம்மென்றிருந்தாள். எல்லாமும் நின்று செயல்கள் துடிக்கும் மௌனம் கரைகிறது அவ்விடத்தில். அவன் கரத்தை தன் மார்பிலிருந்து விலக்கி பின்னால் தள்ளுகிறாள். அவன் முரண்டு பிடித்தான். என் மீது நம்பிக்கை இல்லையா என்றான். எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் என்றாள். அப்போனா என் மேலே நம்பிக்கை இல்லை என்றான். யாருக்கும் தெரியலன்னாலும் பரவாயில்ல, ஒரு மஞ்ச கைத்தை கட்டிட்டு நீ என்ன வேணா செஞ்சுக்க. அழும் குரலில் உடைந்தாள். அவள் விசும்பலில் அவன் செய்கைகள் நின்று போயின. எப்போ என்ன கல்யாணம் பண்ணிப்ப என்றாள். அவன் அவள் முகத்தை பார்க்க திராணியற்று அவளை கட்டி அணைக்கிறான். கரம் பிடித்து இழுக்கிறான். அவள் சிம்மி தள்ளிவிட்டு புறமுதுகு காட்டி நிற்கிறாள். கழுத்தை முத்தி மார்பை பற்றுகிறான். அவள் கரங்களை விலக்கி பின்னே தள்ளுகிறாள். தையல் மிஷின் விலைக்கு வருவதை சொல்லலாமா வேண்டாமா என்று குழப்பம் வருகிறது. வேறு நேரத்தில்தான் சொல்ல வேண்டுமென்று நினைத்து கொண்டாள். அவளை பின்புறமாக சேர்த்து அணைத்து, இந்த மாசத்துல எங்கள் வீட்டில் சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் என்கிறான். அவள் திரும்பி அவன் கண்களை தேடி பார்க்கிறாள். அவன் சிரிக்கிறான். அவனை கட்டிக்கொள்கிறாள். அவளை தீண்டியபடி அவன் உடல் உறுப்புகள் உயிர் முளைத்து அலைந்தபடி பரபரக்கின்றன. அவளுக்கு அதன் தீவிரம் தெரிகிறது. அவள் உடல் பதறுவதை அறிகிறாள். ஆண் பிடி துவள்கிறது உடல்.
விட்டு விடுவானென உடல் குறுக்கிக் கொள்கிறாள். மிருகம் விழித்தது போல அவன் செயலில் மீண்டும் மூர்க்கம் கூடுகிறது. சதையை பற்றி பிசையும் அழுத்தத்தில் வலி ஏறுகிறது. அவள் கண்களாலும் கரங்களாலும் தடுத்து கெஞ்சுகிறாள். அவன் எதையும் பொருட்படுத்தாது திறக்க முடியாமல் மூடியிருக்கும் பண்டத்தை பிரித்து தின்னும் மூர்க்கத்தில் அவளை புரட்டுகிறான். காட்டுச் செடிகளும் தனிமையும் அவர்கள் போராட்டத்தை பார்த்து கொண்டிருக்கின்றன. அவள் திமிரி வெளியேற நினைக்கிறாள். ஆண் பலம் வெளியேற முடியாத வளையத்திற்குள் நுழைந்து விட்டது போல அவள் உடல் திமிருகிறது. மீண்டும் மீண்டும் சட்டென முளைத்த தீவிரம் அவளை அவனிடமிருந்து பிரித்து விடுகிறது. உதறி தள்ளி விலகி பாதையில் ஓடி நின்று கொள்கிறாள். உடைகளை சரி செய்தபடி அவன் அவளை காட்டினுள் அழைக்கிறான். அவள் உருண்டு கிடக்கும் சோற்றுவாளியை கேட்கிறாள். அவன் எடுத்து வைத்துக்கொண்டு அவளை கெஞ்சுகிறான். அவள் பாதையை முன்னும் பின்னும் பார்த்து மனித அரவத்திற்கு அஞ்சி கேட்கிறாள். அவன் பிடிவாதமாக காட்டினுள் அழைத்தபடியே இருக்க அவள் அலுத்து நடக்கத் தொடங்கினாள். அவன் வாளியை கொடுப்பதாக மீண்டும் மீண்டும் கூப்பிடுகிறான். திரும்பி பார்த்தால் ஒரே ஒரு முறையென கெஞ்சுகிறான். அவள் தீர்மானமாக வீட்டை நோக்கி நடையை கட்டும்போது அவள் முதுகு பக்கம் அவளது தூக்கு பாத்திரம் விழுந்து உருளும் ஓசையில் திரும்பி பார்த்தாள். திறந்து கொண்ட வாளி சத்தம் எழுப்பி உடலை உருட்டி கொண்டு காட்டுப்பாதையில் கிடக்க எதிர்பக்கம் சென்று கொண்டிருந்தான் அவன். அழுகை எழும்பி வர அடக்கி கொண்டபடி வாளியை சேர்த்து கொண்டு அவன் திரும்பி பார்ப்பானென அப்பாதை முடியும் வரை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடந்து வந்தாள். சாயங்காலம் மௌனமாய் ஊருக்கு மேல் எட்டி பார்க்கிறது. லலிதா வாசற்படியில் நிலைக்கல் போல் யோசனையில் உட்கார்ந்திருக்கிறாள். ஏதேதோ நினைவுகள் முளைத்து வளர்ந்து சோற்றுவாளி பாதையில் பிளந்து கிடந்ததில் வந்து முடிந்து கொண்டிருக்கிறது. தன்னை எப்படியாவது தேற்றிக்கொள்ள வேண்டுமென்றும் தனக்கு இன்னும் மனதைரியம் வேண்டுமென்றும் நினைத்து கொண்டாள். பயம் வந்து கொண்டிருந்தது. எதை நினைத்து என்றறியாதபடி ஆழத்தில் சிக்கிக் கொண்டிருந்தது. பிடிமானம் நழுவியது போலவும் பற்றுக்கோள்கள் அற்றபடியும் தத்தளிப்பாக இருக்கிறது மனம். அன்னம் செல்வத்தோடு பேசியபடி வீடு வருவதை பார்க்கிறாள் லலிதா. அவன் சிரிப்பான் என்று எதிர்பார்த்தாள். காதலோடும் குறும்போடும் அவனை பார்த்தாள். அவன் அவள் அங்கு இருப்பதாகவே கண்டுகொள்ளாமல் நின்று கொண்டிருந்தான். அன்னம் அவனை வீட்டிற்குள் அழைத்தாள். லலிதா எழுந்து வழிவிட செல்வம் உள்ளே சென்று ஸ்டூலில் உட்கார்ந்து கொண்டான். லலிதாவுக்கு தன் கோபத்தை காட்ட வேண்டும் போலிருந்தது. உள்ளே சென்று துணிகளை வாரிக்கொண்டு படித்துறைக்கு வந்துவிட்டாள்.
துணிகளை நனைத்து வாரி போட்டுக்கொண்டு துவைக்கத் தொடங்கினாள். நினைவு தறிகட்டி ஓடிக்கொண்டிருந்தது. அவனது கோபம் அவளுக்கு பிடித்திருந்தது. அவளை பார்த்து முறைத்திருந்தால் அவள் ஏதாவது பழிப்பு காட்டியிருப்பாள். துண்டடியான கோபத்தை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கிழவனின் இருமல் சத்தம் கேட்டது. ஆடை சரியாக இருக்கிறதா என ஒரு தரம் பார்த்து கொண்டு அவன் பக்கம் இருக்கும் திசையை பார்த்தாள். கொட்டகையில் இருட்டில் எதுவும் தெரியவில்லை. சிறிது நேரத்திற்கு பின் அவளுக்கு சற்றென குறுகுறுப்பாக இருக்க துவைப்பதை நிறுத்தி நீரள்ளி துணிகளின் மேல் தெளித்தபடி யோசனையை நீட்டினாள். சற்றென வேகம் வந்தவளாய் மெதுவாக எழுந்து வீட்டினுள் சென்றாள். அவள் அம்மா மருகி பின்னுக்கு விலகவும் அவன் நெருங்கி பிடித்து சேர்த்து அணைக்கவும் இருந்ததை பார்க்க முடிந்தது. அவள் ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்த்ததுதான். இந்த அம்மாவுக்கும் ஆண்களுக்கும் விவஸ்தையே இல்லை. அவனை வெளியே துரத்த வேண்டும் போலிருந்தது. இனி உனக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது. என்னை தேடிக்கொண்டு இங்கே வரவே கூடாது என்று சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தாள். வெளியே வரட்டும், அவன் உடனே வந்துவிடுவான் என்றுதான் நினைத்தாள். அவன் எல்லாவற்றையும் திட்டமிட்டுதான் செய்வதாக எண்ணினாள். சக்தியற்றவள் போல் துணிகளை வாரி போட்டு கும்மத் தொடங்கினாள். அழுகை புரட்டி கொண்டு எழுகிறது. வடியும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் மூஞ்சும் முகக்கட்டையும். இவள் ஒரு விவஸ்தை கெட்டவள். இவளெல்லாம் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? பஸ்ஸிலோ லாரியிலோ யார் யாரோ அடிபட்டு சாகிறார்கள் என்ற நினைப்பு அன்னத்தை நேருக்கு நேராய் திட்டும் ஆசுவாசத்தை தந்து கொண்டிருந்தது. அவன் வெளியே வந்து நின்று வேறு பக்கம் பார்த்தபடி நிதானமாக மரப்பாலத்தை கடந்து போகிறான். அவள் அவனை கவனியாது கவனிக்கிறாள். அவன் திரும்பி கூட பார்க்கவில்லை. அன்னம் படித்துறைக்கு இறங்கி வருகிறாள். எந்த முகபாவத்தையும் காட்டிவிடக்கூடாத பரபரப்பு லலிதாவிற்கு தொற்றிக் கொள்கிறது. அன்னம் நீரில் இறங்கி முகம் கைகால் அலம்பியபடி, இந்த மாச கடைசியில் அவங்க வீட்டில் சொல்லி பேசுறேன்னு சொல்லியிருக்கு என்றாள் அன்னம். தன் மீதான அவனது தொடுகையில் மகளின் திருமண ஒப்பந்தமும் ஒப்பேற்றப்பட்டிருக்கிறது என்பது மகளிடம் கூறிவிட முடியாத தடையாக நின்று கொண்டிருந்தது. இவள் எதுவும் பேசாது துணி அலசி கொண்டிருந்தாள். அவள் படிக்கட்டு ஏறி வீட்டிற்குள் சென்று விட்டாள். துணிகளை உதறி காய வைக்கும்போது அன்னம் விளக்கை போட்டுவிட்டு கடைத்தெரு பக்கம் சென்று வருவதாக கூறி சென்றாள். இருள் கூடிக்கொண்டு வந்தது.
பெயர்ந்து கிடக்கும் மண்தரை. எரிச்சலாக வருகிறது லலிதாவுக்கு. நாளை மொழுகிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் தரும் சமாதானம் போதுமானதாக இல்லை. வாசற்படியிலேயே அமர்ந்திருக்கும் அவளது நிழல் படித்துறை கற்களில் நீண்டு துண்டு துண்டாய் மடிந்து இறங்கி மறைகிறது. எல்லோரும் விளக்கு வைத்து வீட்டிற்குள் சென்று கதவடைத்து கொண்டது போல் மூடி கிடந்தது தெரு. யாரிடமாவது சொல்ல வேண்டும் போலிருந்தது அவளுக்கு. ஆத்திரத்துடன் ஆனால் நிதானமாக நடந்ததைப் போல் கதவடைத்து வெறும் தரையில் சுருண்டு கொண்டாள். எல்லாவற்றையும் அழுது தீர்த்து விடுபவள் போல் துடைக்காமல் கொள்ளாமல் அழுது கொண்டிருந்தாள். நெருக்கமான தோழிகள் முகம் நினைவுக்கு வர கிளம்பிச் சென்று தங்கிவிட வேண்டுமென்று நினைத்து சிறிது யோசித்தாள். அவளுக்குள் கலைந்த அடுக்குகளில் நினைவுகள் குளறி ஓடின. கிழவனும் அம்மாவும் செல்வமும் அருகிலுள்ளவர்களும் யார் யாரோ தடுக்கி பேசிச் சென்றார்கள். கவிழ்ந்து படுத்து கொண்டாள். செல்வம் நடந்து கொண்டது நினைவுக்கு வந்து அழுத்தம் தந்தது. படித்துறையில் யாரோ துணி தப்பும் ஓசையும் காரி சளி துப்பும் ஓசையும் மாறி மாறி கேட்கின்றன. நீரில் குதித்தெழும்பும் நீரடிப்பு சத்தம் வீட்டை நிரப்புவது போல் வந்து கொண்டிருக்கிறது. மெல்ல எழுந்து படித்துறை சத்தங்களுக்கு நடுவே அம்மாவின் பழஞ்சேலை ஒன்றை எடுத்து ஸ்டூல் மேல் ஏறி கழியில் சுருக்கிட்டாள். ஆண் துணையற்ற அவ்வீட்டின் தனிமையை உடைப்பதாகவோ மறந்து விடுவதாகவோ தன்னை ஏதோ ஒரு புள்ளியில் அலட்சியமாக சமன் செய்து கொண்டாள். அவ்வூர் ஏதோ ஓர் ஓரவஞ்சனை நீதியை புகட்டுவதென எண்ணம் அவள் செயலை தீவிரப்படுத்தியது. கழுத்தை சுருக்கில் நுழைத்து உடல் எடையை சேலை மடிப்புக்குள் மெல்ல தக்க வைத்து தொங்கி பார்த்தாள். சில வினாடிகள் ஸ்டூலின் ஆதரவாக கண்மூடி நின்று கொண்டிருந்தாள். கடந்து கொண்டிருந்த வினாடிகளில் ஒன்றில் சற்றென ஸ்டூலை கால்களால் தள்ளிவிட்டாள். சாவின் கணத்தை உணர்ந்தவளாய் அவள் கைகள் மேலே செல்ல பரபரத்தன. அவள் கழுத்து இறுகும் முன் யாரோ கதவு திறந்து கத்தி கூப்பாடு போடுவது போலவும் அவள் கால்கள் உயர்த்தி பிடிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு விடுவது போலவும் தாமதமான எண்ணங்கள் வந்து போயின. இன்னும் சில வினாடிகளில் கதவு தட்டப்படப் போகிறது என்று தீர்மானமாக நம்பிக்கொண்டு சமணமில்லாமல் தொங்கி சுழன்று கொண்டிருந்தாள். கண்கள் மிரள் நீர் கோர்த்து கொண்டது. வாழ்நாளில் அனுபவித்திராத இருமல் எழும்பி தொண்டையை அடைத்தது. தனக்குள் எழும் குறட்டை சத்தம் போல் தெரியும் குரல் குளறியது. அவளது மங்கலான கற்பனையில் எல்லோரும் அவளுக்காக அழுது கொண்டிருந்தார்கள். அன்னத்தை காரி கொட்டினார்கள். செல்வம் மூலையில் நின்று அழுது கொண்டிருந்தான். கருப்பேறிய கூரை அவள் விழிகளையும் துருத்தி வெளிவரும் நாவையும் பார்த்து கொண்டிருந்தது. கடைசியாக கூரையிலிருந்து கீழே விழுந்து கிடக்கும் ஸ்டூலை பார்க்க முயற்சித்தாள். மீண்டும் கைகளை மேலுயர்த்தி பிடி தளர்த்தி கொண்டு வர எண்ணியபோது ஏதோ ஓர் அடையாளமற்ற கௌரவம் அவளை தடுத்து கொண்டிருந்தது. யாருமற்ற அவள் வீட்டு வாசலில் சாவை பற்றி நினைத்திராத சமயத்தில் துவைத்து காய வைத்த ஆடைகள் ஈரத்துடன் காற்றில் படபடத்து கொண்டிருந்தன. எப்படியும் இந்த மாத கடைசியில் செல்வம் லலிதாவை பெண் கேட்டு வரப்போகும் செய்தியை தெரு முழுக்க பரவ விட்டுத்தான் அன்னம் வீட்டிற்கு வருவாள். அவளுக்கு இதைவிட பெரிதான சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்?